நண்பர்களே வணக்கம். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே உள்ள வண்ணான்குடிகாடு கிராமத்தைச் சேர்ந்த ஆசிரியர் கவிஞர் த.செந்தில்குமார் அவர்கள் மிகச்சிறந்த இலக்கிய ஆர்வலர். அவர் சில மாதங்களுக்கு முன்பு எழுதி வெளியிட்ட ஏடும் எழுதுகோலும் என்ற கவிதை புத்தகத்தை இன்று வாசித்தேன். அந்த கவிதை புத்தகத்தில் மெல்ல வந்து இன்பம் தந்தாய் என்ற தலைப்பில் அவர் எழுதிய கவிதை மிக அற்புதமாக இருக்கிறது. உன்னை முதலாய் கொண்டேன், உலகத்தை புதியதாய் கண்டேன். நீ எனக்குள் மெல்ல வந்து இன்பம் தந்து முழுகடித்தாய் உனக்குள். மதியிழந்து நிதியிழந்து நடை தளர்ந்து உடைகுலிந்து உண்ண முடியாமல் தலைகவிழ்ந்தேன். அறிவை குறைத்து ஆயுளை அளிக்கும் மதுவே உன்னை விட முடியாமல் விரும்பி நாடினேன். அதனால் வீதியிலே படுக்கையறை ஆனது. ஈக்கள் விருந்து உண்டன. வருவோரும் போவோரும் உமிழ்ந்த நீரில் நெளிந்து பார்த்தேன் ஆடையில்லாமல் நான். உருகுலைந்து போயின உறவுகள் எனக்குள் நீ வந்ததால் இல்லாளின் அன்பும் இல்லாமல் போனது. உருகுலைந்து போயின உறவுகள் எனக்குள் நீ வந்ததால் இல்லாளின் அன்பும் இல்லாமல் போனது. குடிநீர் குவளை கூட வாய்க்குள் வருவதற்குள் வருந்தி உருண்டது நடுக்கம். நடை தளர்ந்து எனக்கு புரிந்தது விடைபெறப் போகிறோம் என்று. கட்டி அணைத்து முத்தமிட்ட பிள்ளைகள் நடுங்கி நகர்ந்தன. இந்நிலைக்கு ஆளாக்கிய மதுவே உன்னை புதைக்க நினைக்கிறேன், முடியாமல் புதைந்தும் போகிறேன். மிருகமாக்கி மிரள வைக்கும் மதுவே நீ கடமையை மீறச் செய்தாய், களவுக்கு வழிவகுத்தாய், நேர்மைக்கு தடை விதித்தாய். உன்னை எண்ணி மகிழ்ந்த நான் விம்மி அழுகிறேன், வேதனையில் தோல்கிறேன். சீ சீ வேண்டாம் நீ, உன்னை புதைக்கப் போகிறேன், முடியாமல் புதைந்தும் போகிறேன். மீள முடியாமல் நானும் உயிரை மீட்க முடியாமல் மருத்துவமும் அப்பப்பா படாத பாடு. மீள முடியாமல் நானும் உயிரை மீட்க முடியாமல் மருத்துவமும் அப்பப்பா படாத பாடு. எத்துணை போராட்டம் ஒளிந்து போ எனக்குள் நீ வேண்டாம். எத்துணை போராட்டம் ஒளிந்து போ எனக்குள் நீ வேண்டாம். மதுவை ஒழிப்போம் மனிதம் காப்போம் என்ற தலைப்பில் அவர் எழுதியுள்ள கவிதை மிக சிறப்பாகவும் மது ஒழிப்பு இந்த நாட்டிற்கு எவ்வளவு தேவை என்பதை தெளிவாகவும் சொல்லியிருக்கிறார் கவிஞர் ஆசிரியர் த.செந்தில்குமார் அவர்கள். இது போன்ற படைப்புகளை நாடும் தமிழ் சமூகமும் வரவேற்க தயாராக இருக்கிறது. உங்கள் படைப்புகளையும் உங்கள் இலக்கிய எழுத்துக்களையும் தமிழ் சமூகத்திற்கு அள்ளித்தாருங்கள். ஆசிரியர் த.செந்தில்குமாருக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.